அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் இணையவுள்ள கோகுல இந்திரா. கோகுல இந்திரா அதிமுகவின் மகளிர் அணி செயலாளராக செயல்பட்டவர். செல்வி ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தலைவியாக வலம் வந்தவர். வட தமிழகத்தில் இவருக்கான செல்வாக்கு உள்ளது. சென்னை அண்ணாநகர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவருக்கு செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் சுற்றுலாத்துறை ஒதுக்கப்பட்டிருந்தது. சில வருடங்களிலேயே இவரது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. செல்வி ஜெயலலிதா காலத்தில் யாருடைய அமைச்சர் பதவி எப்பொழுது பறிக்கப்படும், கட்சி பதவி எப்பொழுது பறிக்கப்படும் என்று தெரியாது. அதே சமயத்தில் மீண்டும் இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அதாவது கைத்தறி மற்றும் நூல்துறை அமைச்சராக இரண்டாவது முறையாக அதே ஆட்சி காலத்தில் பொறுப்பேற்றார். செல்வி ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தலைவியாக வலம் வந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அண்ணாநகர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட்ட இவர் தோல்வியை தழுவினார். அப்பொழுது அதிமுகவின் பதிமூன்று அமைச்சர்கள் தோல்வியை தழுவினார்கள். அதில் கோகுல இந்திராவும் ஒருவர். இவர் தோல்வியை தழுவினாலும் கூட அதிமுகவின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருந்தார். செல்வி ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்ற தலைவியாகவும் இருந்து வந்தார். ops அவர்கள் தர்ம யுத்தத்தை தொடங்கிய போது எடப்பாடி அணியை ஆதரித்தார். தொடர்ந்து இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலேயும் அதே தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை அடைந்திருந்தார். சமீப காலமாக கோகுல இந்திராவுக்கு குறிப்பிட்ட முக்கியத்துவம் அந்த கட்சியில் அளிக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. ஓராண்டிற்கு முன்பாக கோகுல இந்திரா அவர்கள் தனது தொகுதியிலேயே நான் தொடர்ந்து அவமதிக்கப்பட்டு வருகிறேன், மாவட்ட செயலாளராக நான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு கீழ் செயல்பட்டு வரக்கூடிய வேறொரு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் எனது தொகுதியில் வந்து அனைத்து பணிகளையும் நிறைவேற்றுகிறார், எனது அனுமதியை பெறவில்லை, எனது போட்டோவை கூட பிளெக்ஸில் வைக்கவில்லை, அவர்களது போட்டோ மட்டும் இடம்பெற்றுள்ளது. இது பற்றி அண்ணன் எடப்பாடியிடம் அறிவித்தும் கூட எந்தவிதமான பதிலும் இதுவரையிலும் இல்லை. கட்சியில் மாற்றுத் தொகுதியைச் சேர்ந்தவர்கள் நமது தொகுதிக்கு வந்து நம்மை அடக்குவதாக நினைத்து நம்மை ஒதுக்கினால் எப்படி இருக்கும்? அந்த வலி என்பது சொல்லொண்ணா துயரத்திற்கு நம்மை ஆட்படுத்தும். அதுபோன்ற நிலையில்தான் இருந்து வருகிறேன் என தனது ஆதங்கத்தை கொட்டியிருந்தார். இருப்பினும் கூட எடப்பாடி பழனிசாமி கோகுல இந்திராவின் கருத்துக்களை ஏற்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் கோகுல இந்திராவிற்கு உரிய முக்கியத்துவமும் கட்சியில் அளிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த விரக்தியில்தான் கோகுல இந்திரா தற்பொழுது அமைதியாக இருந்து வந்தாலும் கூட வரும் தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். ஏற்கனவே அம்மா காலத்திலும் தோற்றுவிட்டோம், எடப்பாடி அவர்களுக்கும் செல்வாக்கு இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் தோல்வியை தழுவிவிட்டோம், வரும் தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சரவையில் இடம்பெறவில்லை என்றாலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும். எனவே திமுகவில் இணைவது நமது அரசியல் எதிர்காலத்திற்கு நல்லது என தனது ஆதரவாளர்களோடு ஆலோசித்து ஒரு முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஏற்கனவே அதிமுகவில் இருந்த சேகர்பாபு தற்பொழுது திமுகவின் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். முக்கிய பொறுப்பாளராகவும் இருந்து வருகிறார். அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் கோகுல இந்திரா அவர்கள் திமுகவில் இணையலாம் என்ற பேச்சுகள் அடிபட்டு வருகிறது. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் போன்ற தலைவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்து விட்டார்கள். அவர்களுக்கு நல்ல பொறுப்பும் வழங்கப்பட்டு உள்ளது. இதேபோன்று அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வரக்கூடியவர்கள் பல பேர் அமைச்சர்களாகவும் மாவட்ட செயலாளர்களாகவும் எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் நல்ல பொறுப்பில் இருந்து வருகிறார்கள். எனவே திமுகவில் இணைந்தால் வரும் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று நாம் அமைச்சரவையிலும் கூட இடம்பெறலாம். எனவே திமுகவிற்கு செல்வதே நல்லது என முடிவெடுத்து விட்டார் கோகுல இந்திரா என்று கூறப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அதிமுக தலைவர்கள் திமுகவில் இணைந்து வருவது அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி இது பற்றி காதில் போட்டுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. எத்தனை பேர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்றாலும் கவலை இல்லை, நான் பொதுச் செயலாளர், நான் வைத்ததுதான் சட்டம் என்ற தோணியில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார். மேலும் ஒரு சிலர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இது பற்றி அறிவுறுத்தியும் வருகிறார்கள். நமக்கு போதிய பலம் இல்லை, கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும். கட்சியை ஒருங்கிணைக்காமல் நாம் வரும் தேர்தலில் போட்டியிட்டால் மீண்டும் தோல்வியைத்தான் தழுவோம், திமுக தான் ஆட்சி அமைக்கும். எனவே கட்சியை ஒருங்கிணையுங்கள் என எவ்வளவு கூறியும் எடப்பாடி பழனிசாமி காதில் போட்டுக் கொள்வதாக இல்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.